நாலு அளவு நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ இந்த நாலு அளவு வச்சு தான் நம்ம எக்ஸ்ட்ரா வேறு என்னென்ன அளவு வைக்கணுன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஒன் சைடு வந்து ஏழு இன்ச் வருது. ஸோ ஏழு இன்ச் வருது அப்படின்னு சொன்னாக்கா டோட்டல் ஆம்லோடைய சுற்றளவு இப்போ நமக்கு பதினாலு இன்ச்சு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா முப்பத்தி ரெண்டு சைஸில் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இந்த முப்பத்தி ரெண்டு அளவுள்ள ப்ளவுஸ் கட்டிங்கில் கப்போடைய இறக்கம் எவ்வளோ வைக்கணும், கப்போடைய டாட்டோடைய மெஷர்மெண்ட் வந்து நம்ம எவ்வளோ வைக்கணும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம இந்த முப்பத்தி ரெண்டு அளவுக்கு நாலு அளவு நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ இந்த நாலு அளவு வச்சு தான் நம்ம எக்ஸ்ட்ரா வேறு என்னென்ன அளவு வைக்கணுன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா கை நீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச் வச்சுருக்கிறேன். ஸோ அஞ்சரை இன்ச்சு ரெடி அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையோடைய சுற்றளவு, கையோடைய முன்னங்கை சுற்றளவு பத்து இன்ச்சு. அது மாதிரி பாடி லூஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பு லூஸ் வந்து இருபத்தெட்டு இன்ச்சு. ஸோ இந்த நாலு அளவு வச்சு தான் நம்ம வந்துட்டு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணுறதுக்கு சார்ட் எடுத்துக்கிறேன். நான் வந்து சார்ட்டில் வந்து கட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இப்போ நான் வந்து சார்ட் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி டபுளாக நம்ம மடித்து போட்டுக்கலாம். நீங்கள் கிளாத்தாக இருந்தால் ரெண்டு கையும் ஒரே டைமில் நீங்கள் கட் பண்ணுற மாதிரி நீங்கள் மடித்து போட்டுங்க. இப்போ நான் வந்து சார்ட்டில் கட் பண்ணுறதால நான் ஒரு ஒரே ஒரு ஸ்லீவ் மட்டும் நம்ம கட் பண்ணி காட்டுறோம். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா இந்த முன்னங்கை பக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணணும். ஸோ தைக்கிறதுக்காக வேண்டி இப்போ நம்ம வந்து நீங்கள் சாதா ப்ளவுஸாக இருந்தால் டூ பை டூ துணி ப்ளவுஸாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சிலேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணணும். இதே நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் முன்னங்கை பக்கம் நீங்கள் ஒரு ஆஃப் இன்ச் விட்டு நீங்கள் மார்க் பண்ணால் போதும். ஸோ ஏன்னா நம்ம தரிச்சு அப்படியே திருப்பிடலாம். ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து லைனிங் மெத்தடில் கட் பண்ணுறதால நம்ம ஒரு ஆஃப் இன்ச் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையோடைய நீட்டு நம்ம வைக்கிறோம். நம்ம அஞ்சரை இன்ச் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த அஞ்சரை இன்ச் கூட நம்ம தைக்கிறத சேர்த்து நம்ம ஒரு ஆறு இன்ச்சாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதாவது தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்த்து நம்ம ஆறு இன்ச்சாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம கையோடைய சுற்றளவு நம்ம பத்து இன்ச்சு நம்ம டபுளாக மடித்து போட்டிருக்கிறதால அஞ்சு இன்ச் நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அஞ்சு இன்ச் வந்து கையோடைய முன்னங்கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கையோடைய நீட்டு வந்து நம்ம டோட்டலாக ஆறு இன்ச் வச்சுருந்தோம். ஸோ அந்த அதே ஆறு இன்ச்சு நம்ம அந்த அளவு நம்ம மார்க் பண்ண இடத்துலேருந்து நேராக இந்த மாதிரி டேப் வச்சு அந்த ஆறு இன்ச்சிலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் நீங்கள் வந்து குறைச்சிக்கங்க. மேலேருந்து ஆறு இன்ச்சிலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச் குறைச்சி நீங்கள் ஒரு மார்க் பண்ணிடுங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கையுடைய சுற்றளவு நம்ம அஞ்சு இன்ச் வச்சுருந்தோம். ஸோ அதே அஞ்சு இன்ச்சு நம்ம வந்து இந்த இடத்துல வச்சு ஒரு மார்க் வச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி மார்க் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் வைக்கணும். ஸோ இப்போ ஒன்றே கால் இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் வச்சுருக்கிறோம். ஸோ அதுக்கு நேராக ஒரு நான் வந்து கோடு போட்டுடுறேன். ஸோ கோடு போட்டால் தான் நமக்கு வந்து பாயிண்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு இந்த பாயிண்ட் கிடைச்ச பிறகு இதுக்கு நேராக நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதான் வந்து சைடு மார்க்கு. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆமோலுடைய ஷேப் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆமோலுடைய ஷேப்பும் போட்டோம், சைடும் வந்து மார்க் பண்ணிட்டோம். அதே மாதிரி நம்ம ஒன்றரை இன்ச் தைக்கிறதுக்கு விட்டு நம்ம ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிடலாம். கரெக்டாக ஷேப்பாக நம்ம கட் பண்ணிடலாம். அதே மாதிரி சைடும் நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் மார்க் பண்ண இடத்துலலாம் நம்ம வந்துட்டு கரெக்டாக இந்த மாதிரி அர்க்காத் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அர்க்காத்லாம் வந்துட்டு ரொம்ப முக்கியம் நமக்கு வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து கரெக்டாக இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம ஆமோல் மெஷர்மெண்ட் வந்து டேப்பால் நம்ம அளந்து பார்த்தோம்னா ஒன் சைடு வந்து ஏழு இன்ச் வருது. ஸோ ஏழு இன்ச் வருது அப்படின்னு சொன்னாக்கா டோட்டல் ஆமோலுடைய சுற்றளவு இப்போ நமக்கு பதினாலு இன்ச்சு. ஸ்லீவ் கட் பண்ணி நம்ம ஆமோல் மெஷர்மெண்ட் வந்து நம்ம எடுத்துட்டோம். ஸோ இப்போ நம்ம ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மட்டும் நம்ம இந்த மாதிரி கவர் தட்டு எடுக்கணும். அதான் ஃப்ரண்ட் சைடில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க அடையாளத்துக்காக, ஏன்னா நம்ம மாற்றி தைச்சிடக்கூடாது. ஸோ அதனால் இப்போ நம்ம கவர் தட்டு போட்டு மார்க் பண்ணிட்டோம். இது பாருங்கள், இப்போ முன்னங்கை சுற்றளவு நம்ம ஒன் சைடு வந்து அஞ்சு இன்ச் வச்சோம். ஆமோல் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஏழு இன்ச் வருது. ஸோ டோட்டல் ஏன்னா பதினாலு இன்ச்சு ஆமோலுடைய மெஷர்மெண்ட்டு. இப்போ நம்ம பாடி வந்து கட் பண்ணிக்கலாம். பாடி கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளாத்தை வந்து இந்த மாதிரி டபுளாக போட்டுங்க. நானும் வந்து டபுளாக போட்டுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி டபுளாக போட்டுக்கிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம கீழே வந்துட்டு ஆஃப் இன்ச் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து ஒரு டூ பை டூ துணினா நார்மல் Blouse கட்டிங் பண்ணுறீங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் இருந்து அதிகபட்சம் ஒரு ரெண்டு இன்ச் வரைக்கும் நீங்கள் தைக்கிறது மடித்து தைக்கிறதுக்கு துணி விட்டுருங்க. லைனிங் கட் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் இன்ச் விட்டால் போதும். ஸோ இப்போ நம்ம வந்து ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம ப்ளவுஸுடைய லென்த்து நான் வந்து வைக்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு இன்ச் வைக்கிறேன். ஸோ பன்னெண்டரை இன்ச்சு வைக்கலாம், முப்பத்தி ரெண்டு அளவுக்கு ஹைட்டாக இருக்கிறாங்கன்னா ஒரு பதிமூணு இன்ச் வைக்கலாம். ஸோ அதனால் வந்து பதிமூணு இன்ச்சில் நான் வச்சு காட்டுறேன். இப்போ நம்ம வந்து பதிமூணு இன்ச்சில் மார்க் பண்ணி அதுக்கு நேராக வந்து நம்ம ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ நம்ம பதிமூணு இன்ச்சு லென்த் வச்சு மார்க் பண்ணிட்டோம். ஸோ அதிலிருந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நாலரை இன்ச் நம்ம ஆமோலுக்காக வேண்டி மார்க் பண்ணிக்கலாம். இந்த நாலரை இன்ச் அப்படின்றது பர்மனெண்ட் இல்லை, நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ணிக்கலாம். நாலரைன்றது நாலு எகல் கூட வந்துடலாம், அஞ்சு இன்ச்சு கூட வந்துடலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா கழுத்துடைய அகலம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டரை இன்ச் வச்சு மார்க் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கழுத்து ப்ராடாக வேணும்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரு ரெண்டே முக்கால் கூட வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டரை இன்ச் கழுத்து அளவு வச்சுட்டு ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச் வைக்கிறேன். ஸோ பன்னெண்டு இன்ச்சுன்னா நம்ம டபுளாக நம்ம மடித்து போட்டுருக்கிறதால ஒரு ஆறு இன்ச் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை கழுத்துடைய அளவு ரெண்டரை இன்ச்சு.
ஷோல்டரோடைய அளவு பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு வச்சுருக்கிறோம். ஸோ அதே மார்க் நம்ம இந்த கீழே இருக்க கோட்லேயும் நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுடலாம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம ஷோல்டரை வச்சு அதே அளவு நம்ம இங்கேயும் வச்சுட்டு நம்ம ஒரு கோடு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மார்க் பண்ண பிறகு நமக்கு வந்துட்டு ஆமோல் ஷேப் எடுக்கிறதுக்கு எல் ஷேப் வந்து கிடச்சிரும். ஸோ இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு பாடி லூஸ் வந்து வச்சுக்கலாம். ஸோ பாடி லூஸ் பார்த்திங்கன்னா டோட்டல் முப்பத்தி ரெண்டு அளவு, பாடியோடைய அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அதை நாலாக பிரித்து நம்ம எட்டு இன்ச்சாக வைக்கணும். ஸோ நாலில் ஒரு பாகம் எட்டு இன்ச்சு. ஸோ அதிலிருந்து நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம ப்ளஸ் பண்ணிக்கணும். ஆஃப் இன்ச் ப்ளஸ் பண்ணி ஒரு எட்டரை இன்ச்சாக நம்ம வந்து வைக்கலாம். கனெக்ட் பண்ணி எட்டரை இன்ச் வச்சுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடுப்பு லூஸ் வைக்கணும். ஸோ இடுப்பு லூஸ் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இன்ச்சு. ஸோ இருபத்தெட்டு இன்ச்சை வந்து நாலாக பிரிச்சுன்னு சொன்னால் நாலில் ஒரு பாகம் ஏழு இன்ச்சு. ஸோ அந்த ஏழு இன்ச்சில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஸோ ஒரு இன்ச்சு ஏன் சேர்க்குறோன்னு சொன்னால் டாட் பிடிப்போம் இல்லைங்களா பேக்கில், அந்த டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம எட்டு இன்ச்சாக மார்க் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டுருவோம். ஸோ எக்ஸ்ட்ரா நம்ம தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் விட்டு நம்ம கோடு போட்டுட்டோம். இப்போ நமக்கு வந்து எல் ஷேப் வந்து கிடச்சிருச்சு. அந்த எல் ஷேப்பில் இந்த மாதிரி ஆமோல் ஷேப் வந்து நம்ம இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம டேப்பால் நம்ம அளந்து பார்க்கணும், நமக்கு ஆமோலோடைய மெஷர்மெண்ட் கரெக்டாக வருதான்னு சொல்லி. நமக்கு வந்து ஆறே முக்கால் இன்ச் வருது, நமக்கு ஏழு இன்ச் வரணும். ஸோ ஒன் சைடு, அதனால் நம்ம கொஞ்சம் வந்து லைட்டாக ஷேப் கீழே இறக்கிக்கிட்டோம். ஸோ கீழே இறக்கிட்டு நம்ம மறுபடியும் அளந்து பார்த்தோம்னு சொன்னால் நமக்கு ஏழு இன்ச் கரெக்டாக வந்துடும். கழுத்துடைய இறக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆறு இன்ச் வைக்கிறேன். ஆறரை வச்சுக்கலாம், ஏழு வச்சு, எவ்வளோ லோவாக நீங்கள் நெக்கோடைய அளவு இறக்கணுமோ நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். நான் வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு ஆறு இன்ச் வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு பிறகு இப்போ நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆஃப் இன்ச் விட்டு நம்ம தைக்கிறதுக்கு விட்டு கட் பண்ணணும். ஸோ மேலே நம்ம கட் பண்ணிட்டோம். ஆமோல் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஷூராக மார்க்லேயே கட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம மார்க் பண்ணும்பொழுதே அதை சேர்த்து தான் நம்ம வந்து மார்க் பண்ணியிருந்தோம் தைக்கிறதுக்கு சேர்த்து. ஸோ அதனால் நம்ம அப்படியே கரெக்டாக அந்த மார்க்கிங்லேயே நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி சைட்லேயும் நம்ம மார்க்கிங்லேயே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு க தைக்கிறதுக்கு விட்டு தான் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். அதனால் ஒன்றரை இன்ச் நம்ம கரெக்டாக வந்து சைடில் மார்க் கட் பண்ணிட்டோம். ஸோ கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆமோல் வந்து மெஷர்மெண்ட் வச்சு பார்க்கலாம். ஆமோல் பார்த்திங்கன்னா ஏழு இன்ச் கரெக்டாக வருது. ஸோ ஒன் சைடு ஏழு இன்ச் அப்படின்னு சொன்னாக்கா டபுள் சைடு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் வந்துடும். இப்போ நம்ம நெக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷுவராக அந்த மார்க்லேயே நம்ம கட் பண்ணிடணும். ஏன்னா நம்ம மே ஸ்டிச் பண்ணுறதுக்கும் சேர்த்து தான் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நம்ம மார்க்லேயே கட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே கீழே வந்து நம்ம அர்க்காத் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கீழேயும் அர்க்காத் பண்ணிக்கணும், பாடி லூஸ்லேயும் நம்ம வந்து அர்க்காத் பண்ணிக்கணும். இப்போ நம்ம அர்க்காத் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் தட்டு வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு கட் பண்ணணும். ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேக்லேயே வந்துட்டு இந்த பேக் தட்டுலேயே நம்ம ஃப்ரண்ட்டோடைய கப்போடைய இறக்கம் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கப்போடைய இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பதிமூணு இன்ச்சு ப்ளவுஸோடைய லென்த் இருக்கிறதால நான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை இன்ச் வைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் பதினொன்றரை இன்ச் வச்சுட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டிப்புக்காக வேண்டி இந்த சைடில் ஷேப்புக்காக நம்ம ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் நான் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன்.
ஸோ ரெண்டே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டில் கொக்கிப்பட்டி ஐப்பட்டி சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் போட்டுக்கலாம். நம்ம இது வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நம்ம இந்த மாதிரி ஷேப் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் தான் நம்ம இந்த ஷேப் போட்டு கட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பேக் தட்டில் இந்த மாதிரி ஷேப் லைட்டாக இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஷேப் மட்டும் போட்டுட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளாத் எடுத்துங்க. கிளாத் எடுத்துகிட்டு ஸோ பேக் தட்டை வந்துட்டு இந்த மாதிரி மேலே போட்டுருங்க. இந்த மாதிரி மேலே போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கீழே வந்து கிளாத் வந்து கேப் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துங்க. ஸோ ஏன்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த மார்க்குக்கு ஒரு முக்கால் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். ரொம்ப அதிகமாக இல்லாமல் ஒரு முக்கால் இன்ச் கேப் விட்டு நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கப்புடைய இறக்கம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இன்ச் வச்சுருந்தோம். ஸோ பதிமூணு இன்ச் ப்ளவுஸுக்கு பதினொன்றரை இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு ப்ளவுஸோட லென்த் இருக்குன்னா நீங்கள் ஒரு பதினோரு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இது பதிமூணு இன்ச்சு இருக்கிறதால நான் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை இன்ச்சு கப்புடைய இறக்கம் வந்து நான் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பதினொன்றரை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் பன்னெண்டரை இருந்தால் பதினொன்று வச்சுக்கங்க. ஸோ அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் கீழே இந்த மாதிரி கரெக்டாக அந்த மார்க் நம்ம மேலே அந்த பேக் தட்டில் போட்ட மார்க் அதே மார்க்கிங் நம்ம வந்து கீழே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். கரெக்டான ஷுவராக மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு எக்காரணத்தை கொண்டு நீங்கள் பேக் தட்டை வந்து எடுக்கக்கூடாது. நெக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேக் நெக்கு எவ்வளோ சிக்ஸ் இன்ச்சு நம்ம வச்சோமோ அதே சிக்ஸ் இன்ச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கும் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எப்படி இறக்கி வைக்கணுனாலும் ஏற்றி வைக்கணுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பேக் தட்டை எடுக்காமலே நம்ம அப்படியே கட் பண்ணணும். ஸோ நெக்கு வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ நெக் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஷோல்டர் கிட்ட கட் பண்ணிக்கலாம். ஷோல்டர் கிட்ட கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆமோல் வந்து கட் பண்ணிடலாம். இந்த ஆமோல் கட் பண்ணும்பொழுது இந்த பாயிண்ட் வருது பார்த்தீங்களா, இந்த ஜாயிண்ட் பாயிண்ட் வரும்போது அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து கிராஸாக நீங்கள் கட் பண்ணிங்க. இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிங்கன்னா தான் ஒரு கால் இன்ச்சு ஷேப்புக்கு நீங்கள் வந்து கிராஸாக மேலே போகிற மாதிரி ஒரு ஏரோ ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம்லாம் வராமல் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச் கேப்பில் ஷேப்பாக நம்ம கிராஸாக கொண்டு போகணும். ஏன்னா நம்ம டாட் பிடிச்சிட்ட பிறகு நமக்கு வந்து அது கரெக்டாக வந்து அமைஞ்சிரும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஒரு ஒரு இன்ச்சு நம்ம வச்சு என்ன செய்யணும்னாக்கா இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பாடி மார்க்கிங்லாம் நம்ம பண்ணிக்கலாம். பாடியோடைய அர்க்காத்தெலாம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து பேக் தட்டு வந்து எடுத்துடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணிட்டோம். அது ரெண்டாவது இங்கே கப்போடைய இறக்கெல்லாம் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அதனால் பேக் தட்டு எடுத்துட்டோம். ஸோ எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம கரெக்டாக அந்த ஷேப் போட்டுக்கலாம். ஷேப் போட்டுட்டு இப்போ நம்ம ஒரு ஆஃப் இன்ச் கேப் விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரெடி மார்க் போடல. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ஆஃப் இன்ச் கேப் விட்டு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். ஸோ கட் பண்ணிவிட்டு இப்போ கப்போடைய டாட் மெஷர்மெண்ட் வைக்கணும். ஸோ டாட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் இன்ச் வைக்கிறேன். ஸோ மூணே முக்கால் இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி லைன் போட்டுட்டு இப்போ நம்ம கப் டாட்டோடைய லென்த்து வைக்கணும். ஸோ டாட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா ரெடியிலேருந்து ஒரு மூணு இன்ச் வைக்கிறேன். அதுக்கப்புறம் டாட்டோடைய அகலம் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட முக்கால் இன்ச்சு மார்க்கிங், இந்தாண்ட ஒரு முக்கால் இன்ச்சு. ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா டாட்டோடைய அகலம் ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்ம டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கிப்பட்டி ஐப்பட்டி வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச் நம்ம மார்க் பண்ணி ஒரு டாட் மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமோல் டாட் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வரக்கூடிய அந்த மூணு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச் கேப் இருக்கணும். அந்த மூணு பாயிண்ட்டுக்கும் ஒன்றே கால் இன்ச் டிஃப்ரெண்ட் வச்சு நீங்கள் மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து டாட்லாம் வந்து இந்த மாதிரி அர்க்காத் போட்டுடலாம். மார்க்கிங் இந்த மாதிரி அர்க்காத் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நெக்கு கிட்ட கிராஸ் ஒரு கால் இன்ச் நம்ம இந்த மாதிரி கிராஸாக நம்ம கட் பண்ணணும். ஸோ எல்லா ப்ளவுஸும் பேசிக்காக நம்ம வந்து கட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமோலில் பார்த்தீங்கன்னா நம்ம கவர் தட்டு எடுக்கணும். அதை ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம கவர் தட்டு எடுக்கணும். ஒரு ஆஃப் இன்ச் நம்ம கவர் தட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ஷேப்பாக நீங்கள் மார்க் பண்ணிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மெலிசாக இங்கேருந்து பிடிச்சிங்க. மெலிசாக பிடிச்சி அப்படியே கட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அந்த ஆமோல் டாட்டுக்கிட்ட அந்த ஒரு ஆஃப் இன்ச் வர அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஷேப்பாக வந்து கட் பண்ணிவிடுங்க. ஸோ இதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம எடுக்கணும், பேக்கில் எடுக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து கவர் தட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கவர் தட்டு வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு மார்க்காத் பண்ணிங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இப்போ பேக்கில் வச்சு நம்ம பார்க்கலாம், காட்டுறோம் பாருங்கள். இப்போ நம்ம பேக்கும் கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிப்பு வந்து கட் பண்ணணும். ஸோ ஸ்டிப்பு வந்து கட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டரை இன்ச் வச்சுருந்தோம் ஸ்டிப்புடைய அளவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் வச்சுருந்தோம். ஸோ இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்க. இதை கனெக்ட் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ராவே துணி எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நம்ம கீழே வந்து ஈஸியாக மடித்து தைக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இந்த மாதிரி கிளாத் எடுத்துட்டேன் ஸ்டிப்புக்காக வேண்டி. பேக் தட்டை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இதை அப்படியே நீங்கள் இந்த மாதிரி அளவு எடுத்துங்க. பேக்கில் எவ்வளோ அளவு இருக்குதோ அதான் ரெண்டில் ஒரு பாகம் வந்துட்டு என்ன அளவு இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து ஸ்டிப்போடைய துணி வந்து கட் பண்ணிங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஈஸியாக வந்து லைட்டாக நம்ம ஷேப் எடுத்துக்கலாம். ஸோ ஷேப் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னன்னு சொன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு கோடு போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அதாவது கொக்கிப்பட்டி ஐப்பட்டி வர இடத்துல இருந்து ஒரு ஒரு மூணு இன்ச்சு கிட்ட நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி பள்ளம் ஷேப் எடுத்து அதுக்கப்புறம் ஏரோ ஷேப்பில் எடுங்க. ஸோ ஸ்டிப்பு கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம இதுக்காக தனியாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அதேமாதிரி ஸ்டிப்பு எப்படி தைக்கணும்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம், அந்த வீடியோ கூட நம்ம லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம ஷேப் கட் பண்ணிட்டோம். இதோ பாருங்கள், ரொம்ப சிம்பிள். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கோடு போட்டுட்டு அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம வந்து டிஃப்ரென்ஸில் கட் பண்ணணும். அதை பாருங்கள், இப்போ நான் வந்து வச்சு காட்டுறேன். அந்த கோட்டிலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம பள்ளம் பள்ளமாக நம்ம கட் பண்ணி ஏரோ ஷேப்பில் எடுக்கணும். ஸோ இன்னும் உங்களுக்கு வந்து லைட்டாக ஷேப் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பள்ளமாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பள்ளமாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஷேப் எடுத்துகிட்டு போயிடணும். ஸோ நம்ம ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி இப்போ நம்ம ஸ்டிப் கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு வந்து அதாவது கொக்கிப்பட்டி ஐப்பட்டி சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அர்க்காத் பண்ணிவிடுங்க. ஏன்னா மாற்றி தைச்சிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி அர்க்காத் பண்ணிடணும். ஸோ அர்க்காத் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்டிப்பு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிட்டு போகிறோம். இப்போ நான் வந்து வச்சு கூட காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு டாட் வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு வந்து ஸ்டிப்புக்கும் ஃப்ரண்ட்டோடைய தட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலாக வந்துடும் பாருங்கள். சைடில் நம்ம ஒரு இன்ச் விட்டோம் இல்லைங்களா, அந்த ஒரு இன்ச் வந்து கவர் ஆகிட்டு நமக்கு ஸ்டிப்புக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட் அளவு கரெக்டாக வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து Blouse வந்து கட் பண்ணிட்டோம். சரி நேயர்களே, இந்த Blouse கட்டிங்கில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.